channel. நிறைய பேர் வந்து நான் இதுதான்றதுலேயே டவுட் வந்துச்சு, நான் என்னென்னமோ சொல்லியெல்லாம் வச்சு ப்ரூவ் பண்ணி பார்த்தேன். பட் வந்து அவங்கெல்லாம் வந்து ரொம்ப பேசினாங்க. பட் இதுக்கப்புறம் பேச மாட்டாங்க. இதுக்கப்புறம் நான் எஜுகேஷ்னல் லெவலாக, அதாவது எஜுகேஷ்னல் வந்து நம்மளோட அடிப்படை வாழ்க்கைக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நிறையா வந்து எனக்கு தெரிஞ்சதை சொல்லி கொடுத்து உங்களுக்கு புரிய வைக்க போகிறேன். ஸோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ரொம்ப வந்து எஜுகேஷ்னலாக அந்த படிக்கிற லெவலாக போகாது. ஸோ நிறையா வந்து இன்ஜினியர்னாலே எல்லாரும் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இன்ஜினியரிங் ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நிறைய மேக்ஸ் இருக்கும், நிறைய வந்து மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும். நிறைய பேருக்கு மேக்ஸ்னாலே வந்து ரொம்ப கஷ்டம். பட் நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸில் எஸ் கிரேடுங்க, இன்ஜினியரில் எஸ் கிரேட்னா அதான் வந்து ஃபஸ்ட் மார்க்கு. ஸோ எல்லா செமஸ்டருமே மேக்ஸில் வந்து எஸ் தான். நிறைய பேருக்கு வந்து இன்ஜினியர் படிக்கும்போது இப்போ நம்ம பார்க்கக்கூடிய முக்கியமான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா P O M, principle of management சொல்லுவாங்க. அது ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நிறைய பேர் அரியரும் கூட வச்சிருவாங்க. பட் பிஓஎம்ன்றது தான் இன்ஜினியரிங்ல ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் ஃப்ரெண்ட்ஸ். அது எதனால் அப்படின்றத நான் ஒரு சின்ன கொஞ்சம் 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 இப்போ எவ்வளோ டைம் இருக்கோ அதில் ஈஸியாக எளிமையாக எல்லா மக்களுக்கும் புரிகிற மாதிரி நான் வந்து சொல்ல போகிறேன். இப்போ எந்த ஒரு வேலையாக இருந்தாலுமே அதுக்கு பேசிக்ஸ் வந்து தெரியணும். அதுதான் வந்து பிரின்சிபல் ஆஃப் மேனேஜ்மெண்ட். மொத முதல்ல ஒரு வேலை வேலையை வந்து கண்டுபிடிச்சிருப்பாங்க, அவங்க எழுதியிருப்பாங்க, அதுக்கு பேர் தான் prince principle of management. So அதை தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த வேலையை வந்து தொடர்ச்சியாக செய்வோம். அது சாதாரணமான ஒரு சின்ன வேலையாக இருந்தால் கூட, இப்போ நார்மலாக வந்து ஒரு நம்ம ஒரு தொழில் ஆரம்பிக்கிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம், இல்லை ஒரு ஜாபுக்கு போகிறோம், அப்படி இல்லைன்னா எந்த ஒரு எது ரிலேட்டடாக, அதாவது வேலைக்கு ஒரு அடிப்படையான ஒரு விஷயம் தெரிஞ்சாதான் அதை நம்மளால் செய்ய முடியும். பேசிக்ஸ் எதுவுமே தெரியலன்னா நம்மளால செய்ய முடியாது. பேசிக்கே தெரியாமல் நம்ம நேராக ஜாபுக்கு போனால் நம்மளால வந்து அந்த ஜாப்ல வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டாக ஒர்க் பண்ண முடியாது. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் எல்லாமே அடங்கினது தான் இன்ஜினியரில் ஒரு இம்பார்ட்டன்ட் சப்ஜெக்ட்னு கூட சொல்லலாம் P O M. ஹாய்ப்பா, hi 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 N U N E O. So அதனால் இந்த P O M P O M சொல்லிகிட்டே இருக்கிறது உங்களுக்கு புரிகிற மாதிரினா அதுதான் அடிப்படை தெரிஞ்சுக்கணும், ஓகேங்களா? ஒரு அடிப்படையான ஒரு ஃபார்முலாவை தெரிஞ்சுக்கணும்னு வச்சுக்கோங்க. இந்த ஃபார்முலாவை நீங்கள் நல்லா படிச்சிட்டிங்கன்னா எந்த ஒரு ஜாப் போனாலும் சரி, ஹாய் சிஸ்டர் வாங்க, வனத்து பூச்சி வாங்க, ஹாய் அக்கா, அபினாஸ் ஹாய். ஸோ அந்த மாதிரி எந்த ஒரு வேலையாக இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், எது செஞ்சாலுமே இந்த P O M தெரிஞ்சிச்சுன்னா உங்களால் ஈஸியாக செய்ய முடியும். அதுக்கான ஒரு பெஸ்ட்டு தான். ஸோ இன்ஜினியரிங் நீங்கள் எந்த சப்ஜெக்ட் படிக்கிறீங்களோ இல்லையோ, நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமானது P O M. இதை தயவு செஞ்சு படிங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்றத ஒரு நாலஞ்சு நான் வந்து பாடம் சொல்லித்தர மாதிரி சொல்லித்தரல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ஈஸியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். ஸோ இந்த அளவுக்கு இன்னைக்கு என் ஃபேமிலியில் இவ்வளோ கஷ்டம் இவ்வளோ இருந்தாலும் ஃபேமிலிலையுமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணலாம். எல்லா விஷயத்துக்கும் ஒரு பிரின்சிபல் இருக்கும், ஓகேங்களா? ஒரு வந்து ஃபார்முலா இருக்கும். அதை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம ஈஸியாக வந்து பண்ண முடியும்.
Hi from Kuwait, வாட்சிங் your videos, thank you. Hi Happiness, hi bomb குவைத்துலேருந்து roadways, thank you thank you thank you so much. வண்ணத்து பூச்சி சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? எத்தனை மணிக்கு தூங்கலைங்களா? ஸோ இது எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நார்மலாக வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்களுக்கும் இந்த பிரின்சிபல் ஆஃப் மேனேஜ்மெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வேலைக்கு போகிறவங்களுக்கும், அதாவது எல்லா வேலைக்கு பின்னாடியும் POM தெரிஞ்சுக்கிட்டோன்னா, நம்ம ஒரு பிரின்சிபல் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டை தெரிஞ்சுக்கிட்டோன்னா அந்த வேலை ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதுக்கு வந்து நான் ஒரு சின்ன சின்ன எக்ஸாம்பிள் வச்சு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், ஓகேங்களா? சும்மா ஏதோ ஒரு பேஜ் தான் ஓப்பன் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பேஜில் ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்காங்க. இந்த புக்ஸு ஃபுல்லாகவே வந்து நம்ம வாழ்க்கைக்கு தேவையானதாக இருக்குமே இன்ஜினியர்ஸில். எனக்கு படித்ததுலேயே ரொம்ப ரொம்ப இன்ஜினியர் படித்ததுலேயே நிறைய மேக்ஸ் சப்ஜெக்ட்ஸ் அதெல்லாம் பிடிக்கும். ஆனால் இது நான் என்னுடைய ஜாபுக்கு போனப்ப குறுகிய காலத்தில் நான் சீனியர் இன்ஜினியராக ஆனதுக்கு மெயின் ரீசன் இந்த POM படித்ததால்.